அண்ணன் எல்லாருக்கும் ஐயா.
இந்த அன்பு செல்வத்திற்கு என்ற பெயர் சூட்டு. தன்னை முன்னிறுத்தாது தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்தி தான் வெல்வதா தன் லட்சியம் வெல்வதா, தன் லட்சியம் வெல்ல வேண்டும் என்றால் தன் கட்சி வெல்வதுதான் ஒரே வாய்ப்பு என்பதை உணர்ந்து என் தம்பி தங்கைகள் களத்திலே நிற்க வேண்டும். பல கோடிக்கணக்கான தமிழ் மக்கள், ஆனால் 40 பிரதிநிதிகள் தான் தமிழ்நாட்டில் பாராளுமன்றத்திற்கு புதுச்சேரியில் சேர்த்து 40 பேருக்கு தான் வாய்ப்பு கொடுக்க முடியும். பல கோடி தமிழ் மக்கள், பல லட்சம் கட்சியின் தம்பி தங்கைகள், ஆனால் 234 பேருக்கு தான் வாய்ப்பு கொடுக்க முடியும். நிற்கிற ஒவ்வொரு வேட்பாளரையும் தன் உடன் பிறந்தவர்களாக கருதி நானே வேட்பாளர் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் நிறுத்தி ஒற்றுமையாக களத்திலே நின்று பணி செய்து வென்று காட்ட வேண்டும் என்கிற உறுதியை நம் தலைவரின் பிறந்த நாளில் என் உடன் பிறந்தார்கள், என் அருமை சொந்தங்கள் ஏற்க வேண்டும்.
அண்ணன் எல்லாருக்கும் ஐயா.
இந்த அன்பு செல்வத்திற்கு ராவணன் என்ற பெயர் சூட்டு.